Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி திருவாதிரை ஸ்பெஷலாக களி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் வர திருவாதிரை நாளில் கூட சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். ரொம்பவே விசேஷமானது. வாங்க இதை டேஸ்ட்டாக கெட்டி இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இதை கடாயில் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அரிசி பொறு பொறுன்னு பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா அரிசி வந்து ஒரே ஈவனாக எல்லாம் பக்குவமாக வறுபட்டு வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கிட்ட வறுத்துருக்கிறேன். அரிசி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதே கடாயிலேயே ஒரு கப் அரிசினா 1/4 கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. 1/4 கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இதையும் அந்த அரிசியோடையே கொட்டி ஆற வச்சிடலாம். இதை நல்லா பரசி விட்டுடுங்க. பரசி விட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. ரவையை விட கொஞ்சம் தின்னாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அரிசினா அதுக்கு வந்து 2 கப் அளவு வெல்லம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து நார்மல் ஸ்வீட் தான். ரொம்ப தித்திப்பாக வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 1/4 கப் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துடலாம். பாகுபதெல்லாம் பார்க்க தேவையில்லைங்க. நீங்கள் நார்மலாக கரைச்சாலே போதுமானது. இது வந்து ஒரு கப் அரிசிக்கு பார்த்திங்கன்னா 5 கப் அளவு தண்ணி மொத்தமாக நம்ம சேர்க்கணும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். கெட்டி இல்லாமல் கரைஞ்சிடுச்சு. இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அரிசி நல்லாவே ஆறி வந்திருக்கு. இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட வாசனைக்காக 3லேருந்து 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ரவையை விட கொஞ்சம் தின்னாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது ரவையை விட கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது, கெட்டிப்படும், ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும். இந்த திருவாதிரை களி வந்து கெட்டி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவெல்லாம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு 2 கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ரெசிபி செய்யும் போது செய்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அரிசியும் ஊற ஆரம்பிச்சிடும் அந்த தண்ணியிலேயே.
2 கப் அளவு தண்ணி வந்து இதில் ஊற்றிருக்கிறோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வெள்ளை கரைசலை சேர்த்துக்கோங்க. இது கூடயே இன்னும் ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஓவராலாக மொத்தமாக 5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்குறோம் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. வெல்லத்துக்கு 1 கப், மாவு கரைக்கிறதுக்கு 2 கப். இப்போ வெல்லத்தோட திரும்ப ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்குறோம். தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. தண்ணி வந்து நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை வந்து ஒரு தடவை நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுடுங்க. இல்லைன்னா அடியில் வந்து கெட்டியாக நிற்கும். அது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கிற வெள்ளை தண்ணியோட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக வேறு எந்த தண்ணியும் சேர்க்க தேவையில்லைங்க. இதுலேயே அரிசி வந்து நல்லா வெந்து வந்துடும். ஆல்ரெடி அரிசியும் பருப்பும் நம்ம வறுத்துட்டு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் ரொம்ப நேரம் ஆகாது. மாவு தண்ணியை சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு நெய் தாளிப்பு எடுத்துகிட்டு வந்துடலாம். 3லேருந்து 4 ஸ்பூன் அளவு நெய்யை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு திராட்சை ட்ரை கிரேப்ஸும் சேர்த்துருக்குறேன். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். வந்து மாவு நல்லா கொதிச்சுட்டு கெட்டி ஆகிறதுக்குள்ளே இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஊற்றி கலக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். முந்திரி பருப்பு வந்து லைட்டாக கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மாவு பாருங்கள் கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நீங்கள் கைவிடாமல் கலரணும், இல்லைன்னா அடியில் வந்து கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். பாருங்கள் எவ்வளவு ஸ்மூத்தாக களி ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஓரளவு நல்லா கெட்டியானோனையே ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடயே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் திராட்சையும் அந்த நெய்யோடையே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி லம்ஸ் லம்ஸாக வர ஆரம்பிச்சிருச்சுனாலே களி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. மாவும் நல்லா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த தேங்காவும் நெய்யும் கடைசியாக சேருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி லம்ஸ் வரும்போது மேலெல்லாம் தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் விட்டுடுங்க. நல்லா மணக்க மணக்க சூப்பரான டேஸ்ட்டில் திருவாதிரை களி வந்து கெட்டி இல்லாமல் ரெடி ஆயிருங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் லைட்டாக மேலே தெளிய ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த டைமில் எக்ஸ்ட்ராவாக நெய் வேணும்னாலும் நெய் சேர்த்துக்கோங்க. இதை கடைசியாக ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எக்ஸ்ட்ராவாக நெய் எதுவுமே சேர்க்கலை. இதுலேயே களி வந்து நல்லா ஸ்மூத்தாக ரெடி ஆகிருக்கு. இந்த ரெசிபியை பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மல் டேஸ்லேயுமே ஸ்நாக்ஸாக கூட செய்து தரலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது.
பாருங்கள், துளி கூட கெட்டியே இல்லாமல் ரொம்பவே சாஃப்டாக வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி அவ்வளவு அழகாக களி வந்து ரெடி ஆயிருக்கு. பார்க்கும்போதே தெரியும் எவ்வளவு ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு. திருவாதிரைக்கு இந்த டேஸ்டான களி ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.